முதல்வர் அவருடைய ஆட்சியில வந்து அடுத்து வந்து ஒரு பெரும்பான்மை இல்லாத ஆட்சி அமைக்கப்பட்டால் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்போவே அவங்க ஆட்சி சிறுபான்மை ஆட்சி தான் நடக்குது. எங்கள் ஆட்சி மெஜாரிட்டியோடு இருக்கிறோம். பிஜேபி ஆட்சி அவருடைய ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி தானே. அவர் மெஜாரிட்டி அமைச்சிருக்கிறாரு.
பலவீனமான முதல்வர்
அவர் சொன்ன அர்த்தம் வந்து மைனாரிட்டின்னு தானே சொல்கிறாரு. அடுத்து வரக்கூடிய மைனாரிட்டி தான் வரும்ன்றாரு, அப்படி தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி அவர் மைனாரிட்டியாக இருக்கார். அதனால் தான் திருடி பிறரை நம்பான் ஒரு பழமொழி இருக்குது. அதுபோல் அவருக்கு அவங்க பிஜேபி மெஜாரிட்டி வரும்னு ஊரை ஏமாத்துனாங்க. எல்லா ஊடகங்களும் 400 இடம் 400 இடம் வரும்னு சொன்னாங்க. நாங்கள் ஒன்று தான் சொன்னோம் வராதுன்ட்டு. அவங்க மைனாரிட்டி அரசு வந்திருக்காங்க. ஸோ அந்த மைனாரிட்டி அரசுடைய ஊதுகுழலாக இருப்பவர் தான் குருமூர்த்தி. குருமூர்த்தி தமிழ்நாட்டில் அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது. அவருடைய பேச்சை ஒரு காலத்தில் துக்ளக் படிச்சுட்டு இருந்தாங்க, அது ஷோவோடு போச்சு. இப்போ துக்ளக்கே பத்திரிகை படிக்கிறாங்களான்னு தெரியல.